வணக்கம் விவசாய சொந்த பந்தங்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாம இன்னைக்கு ஒரு மற்றொரு இன்ஸ்டாலேஷன் வந்து ஒரு மாந்தோப்புக்கு பண்ணி கொடுத்துருந்தோம். அதை பற்றின முழு விவரங்களை தான் நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போறீங்க. அதற்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம solar சம்மந்தமாக போடுற ஒவ்வொரு வீடியோவும் நீங்கள் பார்த்துக்கிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டத்தில் வந்து ஒரு மாந்தோப்பு. இந்த மாந்தோப்புல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இரநூறு அடி ஆழ போர்வெலுக்கு வந்து நம்ம வந்து solar water pump three H P installation பண்ணி கொடுத்துருந்தோம். ஒரு ஒன்றரை இன்ச்சு டெலிவரி ஃபுல் ப்ரெஷராக எடுத்து கொடுத்துருந்தோம். ஸ்பெஷல் என்னென்னா, இந்த இன்ஸ்டாலேஷன் பண்ணிக்கிட்டு இருக்க பட்சத்திலே மழை வந்துச்சு. அந்த மழை பெஞ்சிட்டு இருக்க பட்சத்திலே பார்த்தீங்கன்னா இந்த solar water pump ரன் ஆகிக்கிட்டு இருந்துச்சு. கஸ்டமர் ரொம்ப ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. நாம் வந்து பார்த்தீங்கன்னா ஹைலி எலிவேட்டட் ஸ்ட்ரக்சர் போட்டு பிஎம்எஸ்எம் மோட்டார் இன்ஸ்டாலேஷன் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். இந்த பிஎம்எஸ்எம் மோட்டார் போடுறதுனால உங்களுக்கு லோ லைட்டிங்லேயே நல்ல பெர்ஃபார்மன்ஸ் பண்ணும். மூணு வருஷம் வாரண்டி வந்துடும். ஃபுல்லி எஸ்எஸ் மோட்டர், எஸ்எஸ் இம்பெல்லரோட இந்த solar water pump வந்துடும். அது போக நம்ம கொடுக்குற இந்த டிரைவ் வந்து ஃபோரம் டிரைவு. இந்த டிரைவுக்கு மூணு வருஷம் வாரண்டி வந்துடும். மொபைல் மூலியமாக நீங்கள் எங்கே இருந்தனாலும் மோட்டரை ஆன் பண்ணி ஆஃப் பண்ணிக்கிடலாம். அதே மாதிரி போரில் தண்ணி இல்லைன்னா கூட மோட்டர் தன்னால் ஆஃப் ஆகிக்கிடும். இது போக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம உயரமான ஸ்ட்ரக்சர் அமைச்சு கொடுத்துருந்தோம். ஜிஏ ஸ்ட்ரக்சர் இடிதாங்கியும் அமைச்சு கொடுத்துருந்தோம். இப்போ மழை பெஞ்சிக்கிட்டு இருந்த வீடியோ தான் நீங்கள் பார்த்தீங்க. ஸோ மழை பெஞ்சிட்டு இருக்க பட்சத்துலேயே நம்மளோட மோட்டர் வந்து அவுட்புட் தண்ணி கொடுத்துக்கிட்டு தான் இருந்துச்சு. ஸோ இது போல் உங்கள் இடங்கள்லையும் solar water pump வந்து விவசாயத்துக்கு அமைக்கணும், இல்லாட்டா ஒரு கமர்ஷியல் பில்டிங்க்கு அமைக்கணும் அப்படின்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா வீடியோவில் திறந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நாங்கள் தமிழ்நாடு, ஆந்திரா, கர்நாடகா வர solar water pump வந்து நல்ல முறையில் அமைச்சு கொடுத்துட்டு இருக்கிறோம். நாம் பயன்படுத்தி கொடுக்குற பேனல் எல்லாமே பார்த்தீங்கன்னா மோனோபெர்க் பேனல் இருபத்தஞ்சி வருஷம் வாரண்டி உடையது. உங்கள் இடங்கள்ல வந்து ஆயில் மோட்டர் வச்சு விவசாயம் பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க, இல்லாட்டி வந்து பார்த்தீங்கன்னா பூந்தோட்ட சர்வீஸ் வச்சு விவசாயம் பார்த்துட்டு இருக்கீங்க, இல்லை விவசாயம் பார்க்கறதுக்கு கரண்ட் இல்லாமல் காத்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் வந்து தொடர்பு கொள்ளுங்க எங்கள் நம்பருக்கு. நாங்கள் உங்கள் இடங்களை வந்து ச நேரடியாக விசிட் பண்ணிவிட்டு borewell, கிணறு, குளம், குட்டை எல்லாத்துக்கும் நம்ம வந்து solar மூலியமாக இயங்கக்கூடிய மோட்டாரை அமைத்து கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். ஒரு தரமான solar மோட்டார் அமைக்கணும்னா கண்டிப்பாக எங்களை தொடர்பு கொள்ளுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி, ஃபாலோ பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.